இவ்வளோ நாள் நம்ம ப்ராஜெக்ட்க்கு நீங்கள் ஒரு அன்பு காட்டி, இவ்வளோ நாள் நம்ம ப்ராஜெக்ட் ரன் ஆகிறதுக்கு, சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணம் நீங்கள் தான். So thank you, thank you so much. இன்றைக்கி நான் ரொம்ப நாள்லேருந்து லைவ்ல வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் இப்போது உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். குமார்.
விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன சீரியல்ல ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லான சீரியல்ல ஒன்று தான் நம்ம பாக்கியலட்சுமி சீரியல். மக்கள் மத்தியில் இந்த சீரியலுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்துட்டு இருக்கும்போது இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறது ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய சோகத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இந்த சீரியல்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்ச நடிகை சுசித்ரா சீரியல் முடிவுக்கு வரதை பத்தி ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பத்தின முழு விவரங்களை இப்போ நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாக்கியலட்சுமி சீரியல்ல நான் ஆரம்பத்துல இருந்து நடிச்சிட்டு வரேன். இந்த சீரியல் மூலமா எனக்கு மிகப்பெரிய பிரபலமும் வரவேற்பும் கிடைச்சிருந்தது. என் கூட நடிச்ச எல்லாரும் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரியே ஆயிட்டாங்க. என்னோட பையன் தான் எழில், என்னோட பொண்ணு தான் இனியா, அப்படியான பழக்கம் தான் எங்களுக்குள்ள. இப்ப சீரியல் முடியறதுனால அவங்க கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன்னு தெரியல. ரொம்பவே வருத்தமா இருக்கு. இந்த சீரியல் எனக்கு க்ளோஸ் டு my ஹார்ட்னு தான் சொல்லணும். ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அடுத்த ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா சீக்கிரமா உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பாக்கியலட்சுமி சொல்லியிருக்கிறத பத்தியும் சீரியல் முடிவுக்கு வரப்போறத பத்தியும் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.